வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி FM. இது உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்தமான புத்தக அலமாரி நிகழ்ச்சி.
நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. காலையிற்படி கடும் பகற்படி மாலை இரவு பொருள்படும்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. காலையிற்படி கடும் பகற்படி மாலை இரவு பொருள்படும்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி.
வழக்கமா எல்லார் வீட்லயும் புத்தக அலமாரியில புத்தகங்கள் அழகா வரிசையா அடுக்கி இருக்கும். ஆனா நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்மோட புத்தக அலமாரியில அடுக்கி வைக்கப்பட்டிருக்க புத்தகங்களை பிரிச்சு பார்த்து அதுக்குள்ள என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போறோம். புத்தக அலமாரி நிகழ்ச்சியில அற்புதமான ஒரு புத்தகத்தை நமக்கு அறிமுகம் செய்யறதுக்காக
களவாடிய கனவுகள் நூலின் ஆசிரியர், ஆகச்சிறந்த வாசிப்பாளர், மதுரை மாவட்டம் தேனியில் பிறந்து காஷ்மீரில் வாழ்ந்து வரும் ஆப்பிள் கவிஞர் திரு வினோத் பரமானந்தன் அவர்கள்
வந்திருக்காங்க. நேயர்களே, நானும் உங்களை மாதிரியே ஆர்வத்தோட காத்துட்டு இருக்கேன் எந்த புத்தகத்தை பத்தி பேச போறாங்க அப்படின்னு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
பட்டாம்பூச்சி பண்பலை நேயர்களுக்கு மனதினிய வணக்கம். நான் வினோத் பரமானந்தன். புதந்தோறும் புத்தக அலமாரி அப்படிங்கிற நிகழ்ச்சியில் வந்து உங்க அனைவரும் சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி எனக்கு. இந்த வாரம் லவ் யூ சென்னை அப்படிங்கிற ஒரு குறு நாவல் பத்தி வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டு ஆசைப்படுறேன். சமீபத்தில் சென்னை புத்தக கண்காட்சியில் வெளியான சிறப்பான ஒரு குறு நாவல் தான் வந்து லவ் யூ சென்னை அப்படிங்கிற இந்த நாவல். இதோட நூலாசிரியர் வந்து முனைவர் கோ ஒளிவண்ணன் அவர்கள். மிகச்சிறந்த படைப்பாளர், மிகச்சிறந்த கதாசிரியர், அது மட்டும் இல்லாம ஒரு பெரும் பாரம்பரியமிக்க ஒரு பதிப்பாளர். எழிலினி பதிப்பகம், எமரால்டு பப்ளிஷர் அப்படிங்கிற பெயரில் வந்து மிகச்சிறந்த ஒரு பாரம்பரியமான பதிப்பகம் நடத்திட்டு வரவர். இவருடைய மூன்றாவது நூல் தான் லவ் யூ சென்னை. அது மட்டும் இல்லாமல் வாருங்கள் படிப்போம் வாருங்கள் படைப்போம் அப்படிங்கிற இரண்டு குழுக்கள் மூலமாக வந்து ஒவ்வொரு வாரமும் புது புது புத்தகங்களை அறிமுகம் செய்வதும் புது புது படைப்பாளிகளை உலகுக்கு அறிமுகம் செய்வதுமே வந்து இவரோட மிகப்பெரிய ஒரு வேலையை வந்து செஞ்சுட்டு வர்றாரு. அப்படி அவர் எழுதின சமீபத்திய இந்த நூலில் வந்து ஒரு 3 கேரக்டர் இருக்காங்க. கதிரவன், சந்தியா, தமயந்தி அப்படிங்கிற ஒரு 3 கேரக்டர். அவங்கள பத்தி அவர் வந்து அந்த விவரிக்கிற விதமே வந்து அவ்வளவு அழகா இருக்கு. அந்த வாசிக்கிற வாசகர்களுக்கு அவர் காட்சிப்படுத்துற விதங்கிறது அவ்வளவு அழகா எழுத்து வடிவில் இருந்தாலுமே காட்சி வடிவில மனசுல ரொம்ப ஆழமா பதிகிற மாதிரி அவரோட அந்த அறிமுகமே வந்து அவ்வளவு அழகா இருக்கு. எப்படி சொல்றாருன்னா, ஒரு கார்னர்ல அந்த IT office எப்படி இருக்கு அப்படிங்கிற அந்த சொல்ற இடமே வந்து அவ்வளோ அழகா இருந்தது. இந்த கதையில வர அந்த 3 கேரக்டர் வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஊர். கதிரவன், சந்தியா, தமயந்தி அப்படிங்கிற அந்த ஒவ்வொருத்தவங்க ஒரு ஊரு. கதிரவன் வந்து திருச்சியை சேர்ந்தவர். அவரோட பின்புலத்தை பத்தி ஒரு விரிவாக்கம் ஒன்று போகும். அதுக்கடுத்து தமயந்தி, சந்தியா இவங்களோட பின்புலத்தை பத்தி பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பின்புலம், அந்த பேக் டிராப்போட நகரக்கூடிய அந்த கதை வந்து அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா வந்து அந்த கதைக்குள்ள நம்மள வந்து மெல்ல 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 இந்த கடற்கரையில் நின்னோம்னா எப்படி அலை வந்து நம்மள அப்படியே கடல் உள்ள கூட்டு போகுமோ அப்படி வந்து அவ்வளவு ஆழமா அந்த கதை வந்து அப்படியே போய்கிட்டே இருக்கு. அப்போ வந்து பக்கத்து வீட்டுல ஒரு இந்த சேர்ல நடக்க முடியாத மாதிரி சேர்ல உட்காந்துருக்க ஒரு தேவகி அம்மா அவங்களுக்கு வந்து ஒரு அறிமுகம் ஏற்படுது. இவங்க 3 பேத்துக்குமே வந்து சென்னைங்கிற ஒரு விஷயம் புதுசுதான். சென்னை வந்தப்போ பக்கத்து பிளாட்ல இருக்க அந்த தேவகி அம்மா வந்து அறிமுகம் ஏற்படுது. அவங்களுக்கு இந்தோனேஷியாவில் இருக்க ஒரு பேங்க்ல வந்து அவங்களுக்கு வந்து பணம் கிடைக்குது. பெரிய லெவல்ல பணம் அவனுக்கு கிடைச்சிருச்சு. அதை வந்து கணவனோட அக்கௌண்ட்ல அந்த பணத்தை வந்து எப்படி இந்தியாவுக்கு கொண்டு வருது அப்படிங்க வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா நகரக்கூடிய இந்த மொத்த நாவலை வந்து 14 அத்தியாயங்களை வந்து அழகா எழுதியிருக்காரு. இந்த நாவலை வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, முதல் சில அத்தியாயங்கள் வந்து இந்த மணிரத்னம் படம் மாதிரி இயல்பா மெதுவா கொஞ்சம் கவித்துவத்தோடு நகருது. அடுத்த சில அத்தியாயங்களை பார்த்தோம்னா இந்த சங்கர் படம் போல கொஞ்சம் வித்தியாசம் காட்டி நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர்கள்லாம் உள்ள நிறைய இருக்கு. அவர் வெளிநாடு போறதாகட்டும், அங்க இருக்க அந்த பேங்க், அவரை அந்த பேங்க் மூலமா ஏமாற்றப்படுவது, இப்படி வந்து சங்கர் படம் மாதிரி சில அத்தியாயங்கள் நகருது. கடைசியில ட்ரெயின் சேசிங், ஹெலிகாப்டர் வந்து பறந்து இந்த மாதிரி ஹரி படம் மாதிரி வேகம் எடுத்து பட்டன முடிந்த உணர்வை தந்து போகுது இந்த நாவல். இதுதான் வந்து ஒரு எழுத்தாளர் கூடிய மிகப்பெரிய வெற்றியாகவும் நான் பார்க்கிறேன். ஒரு நாவல் வந்து பொதுவாக படங்கள் தான் வந்து இப்படி போகும். இப்ப சமீபத்தில் நிறைய மலையாள படங்கள் நம்ம பார்க்கிறோம். ஆன்லைன் ஸ்டோரி வச்சுட்டு அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கான மிகச்சிறந்த படங்கள்லாம் சமீபத்தில் வந்துகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு நாவலை வந்து லவ் யூ சென்னை அப்படிங்கிற நாவலை வந்து நான் பார்க்குறேன். மொத்தத்தில் நல்ல தமிழில் ஒரு நல்ல ஒரு வெப்சீரிஸோ இல்லை ஒரு குறும்படமாகவோ எடுக்கக்கூடிய அளவில் மிக அழகானது ஒரு நூலாக வந்து வந்திருக்கக்கூடிய அந்த இது வந்து லவ் யூ சென்னை அப்படிங்கிற நூல். மொத்தம் 144 பக்கங்களுடைய அந்த நூலுடைய விலை வந்து 300 ரூபாய். எழினி பதிப்பக வெளியீடாக வந்திருக்கும் இந்த நூல் மிக சிறப்பானதொரு வாசிப்பு அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. வாசிக்கும் உங்களுக்குமே வந்து கொடுக்கும். இது குறித்த நிறைய நூல் அறிமுகம், நூல் திறனாய்வு வந்து இந்த நூல் குறித்து இதுவரை ஒரு 15-20 பேர் எழுதி நான் பார்த்திருக்கேன். முகநூல்லையும் நீங்க போய் பார்த்தீங்கன்னா கோ ஒளிவண்ணன் அவர்களுடைய பக்கத்துல போய் பார்த்தீங்கன்னா இந்த நூல் குறித்த மிகச்சிறந்த திறனாய்வுகள்லாம் இருக்கு. அதில் நானுமே ஒரு திறனாய்வு ஒன்று எழுதியிருக்கேன். அந்த நூல் குறித்த அறிமுகம் ஒன்று எழுதியிருக்கேன். வாசியுங்கள். தொடர்ந்து சந்திக்கலாம். நல்ல வாய்ப்பிற்கு நன்றி. பட்டாம்பூச்சி பண்பலைக்கும் மற்றும் நம் நண்பர்களுக்கும் நன்றி.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது புத்தக அலமாரி. வழங்கியவர்
கவிஞர் திரு வினோத் பரமானந்தன் அவர்கள்.
இது ஒரு பட்டாம்பூச்சி FM தயாரிப்பு. மீண்டும் அடுத்த வாரம் இதே நாள் இதே நேரம் சந்திப்போம். நன்றி.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி FM. இது உங்களை பரவசமாக்கும் FM. கேட்டால் சலிக்காது, கேட்க கேட்க திகட்டாது.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க. போடுறா போடுறா.
வேணுங்கண்ணா வெந்தண்ணி குளுந்தண்ணி ஆகிங்கூட விரிச்சு புக்கு மூடாம படிக்கிறீங்களே, அது அப்படி என்ன புக்குங்க?
அம்னே உன்னைத்தான் காணோம் தேடிட்டு இருந்த. வா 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 வா. நம்ம அண்ணனுவிய கவிஞர் பழனி பாரதி என்ன தெரியுமா?
இது என்ன இப்படி கேட்டு போட்டீங்க? அவங்களுக்கு தெரியாதாக்கும். இப்ப வரைக்கும் அவங்க பாட்டு தானே கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் அன்னாடுமே.
ஆமாஞ்சாமியோ, அண்ணனுவி எழுதின காதலின் பின் கதவுன்னு தமிழ் வெளியில ஒரு புத்தகம் வந்திருக்கு சாமி, 120 ரூபாய்க்கு. அதைத்தான் படிச்சிட்டு இருக்கிறேன்.
ஐ, அண்ணன் அவங்க புத்தகமுங்களா? சரி சரி, பட்டிக்காட்டுல இருக்கிற நாங்க எப்படி வாங்குறதுன்னு சொல்லுங்க.
அம்னே புத்தகத்தை தேடி தேடி ஒன்னும் நீ போய் வாங்கி போட வேண்டாம். நம்பர் சொல்றேன் குறிச்சுக்கோ.
சொல்லுங்க.
90 94 00 56 00.
நானும் ஒருக்கா சொல்றேன் கேட்டுக்கோங்க. 9094005600. சரிங்களா?
அதேதான் அதேதான் அதேதான்.
போடுறா போடுறா போடுறா.